இப்போ அடுத்த கரணம் வந்து thaithulai karanam. thaithulai கரணங்களுக்கு உண்டான சூட்சுமம் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போ வந்து தெரிஞ்சுக்கொள்வோம். அதே போல் வருகின்ற இந்த ஜனவரி மாதம் பத்தொம்போதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முதல் கொண்டு நமது ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயம் சார்பாக சார்பாக thithi yogam karanam ஜோதிட முறையில் பலன்கள், பரிகாரங்கள், கால நிர்ணயங்கள், தசாபுத்தி பலன்கள், கோச்சாரத்தில் எந்த கிரகம் பலம், எந்த பலம் கிரகம் வந்து பலம் இல்லை, என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, இப்படியெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கணுன்ற ஒரு அற்புதமான ஜோதிட வகுப்பு நடைபெற உள்ளது. இதுக்குரிய கட்டணம் வந்து ரொம்ப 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 குறைவு, வெறும் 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 ஆயிரத்தி இரநூறுபா. இதுக்கு நீங்கள் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் இடத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அந்த ஆயிரத்தி இரநூறுபா அப்படி காலி ஆயிடும் இல்லையா? ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பத்து நாள் வகுப்பு நடக்குது. ஜூம் மீட்டில் இரவு ஏழு மணிலேருந்து உங்களுக்கு வந்து எட்டரை மணி வரை பத்து நாட்கள் வந்து தொடர்ந்து வகுப்பு நடக்குது. வகுப்பில் கலந்துக்கலாம். கலந்துக்க முடியல அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை, வீடியோ வந்து வந்துடும் உங்களுக்கு. ஸோ வந்து கண்டிப்பாக எல்லாரும் வந்து கலந்துக்க வேண்டிய ஒரு வகுப்பு. நீங்கள் ஜோதிடராக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன் ஜோசியர் தான் இந்த சூட்சமெல்லாம் தெரிஞ்சுக்கணுமா? அப்படி கிடையாது. என்கிட்டலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடத்துக்கே சம்பந்தமே இல்லாமல் ஜாதகம் பார்த்துக்க வந்த நபர்கள் தான் இன்றைக்கி மூவாயிரம் பேர்த்த வந்து நான் வந்து இதெல்லாம் கற்றுக் கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து உருவாக்கியிருக்கேன். ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்க, உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதும், சரிங்களா? இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதும், கண்டிப்பாக நீங்கள் வந்து கலந்துக்கோங்க. எல்லாமே வந்து பாடத்திட்டங்கள் எல்லாமே உங்களுக்கும் புரிகிற மாதிரி தான் இருக்கும். அப்படியே வந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே வந்து புரிய ஆரம்பிச்சிடும். சரியா? முடிஞ்சளவு வந்து இந்த வாய்ப்பை வந்து சரியாக வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ அடுத்த கரணம் வந்து thaithulai karanam. thaithulai கரணத்துக்கு உண்டான கரணநாதன் வந்து சுக்கிரன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதுக்குண்டான விலங்கு வந்து கழுதைங்கிறது தெரியும். தெய்வம் வந்து சேஷ்டாதேவி அப்படிங்கிறது தெரியும். இப்போ இதை யார் பயன்படுத்தலாம் யார் பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது, நீங்கள் thaithulai கரணத்தில் பிறந்து திருதி, வியதிபாதம், மகேந்திரம் இந்த மூணு நாமயோகத்தில் பிறந்திருந்தால் கண்டிப்பாக அந்த கரணத்துக்கு உண்டான விஷயத்தை வந்து பயன்படுத்தாதீங்க. பயன்படுத்துனீங்க அப்படின்னா வண்டி வந்து ரிவர்ஸ் கியரில் போட்ட மாதிரி இன்னும் வந்து வாழ்க்கை வந்து அப்படியே பின்னோக்கி தான் போகும் ஒழிய எந்த வித டெவலப்பும் நிச்சயம் இருக்காது. அதனால் அந்த மாதிரி வேலையை வந்து பார்க்காதீங்க. அடுத்தது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு சுக்கிரன் சம்மந்தப்பட்ட காரக நோய்கள் இருந்தால், அதாவது சுகரில் பிரச்சனை இருக்குது, லோ சுகரோ ஹை சுகரோ. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா செக்ஸுவல் சார்ந்த பாதிப்புகள் வந்து இருக்குது. முகத்தில் வந்து நிறைய வடுக்கள், பருக்கள் அந்த மாதிரிலாம் வந்து ஸ்கின் ப்ராப்ளம்லாம் வந்து இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வயிறு சார்ந்த உபாதைகள் வந்து இருக்குது.
இப்படியெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பாதிப்புகள் இருந்தால் நீங்கள் thaithulai கரணத்திலே பிறந்திருந்தாலும் கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பயன்படுத்தாதீங்க. இதை பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னா இன்னும் வந்து நோய் வந்து அதிகமாகிட்டே போகும், அதிகமாகிட்டே போகும். கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி வந்து வேண்டாம். இப்போ அந்த மாதிரிலாம் எங்களுக்கு இல்லை, நாங்கள் thaithulai கரணத்தில் பிறந்திருக்கோம், திருதி வேதிபாதம் மகேந்திர நாம யோகத்தில் பிறக்கலை, எங்களுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி நோய் நொடிகள் எதுவும் இல்லை, நாங்கள் இன்னும் லைஃப்பை வந்து இந்த கரணத்தை வந்து இயக்கி டெவலப் பண்ணிக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். சப்போஸ் நாங்கள் அந்த மாதிரி பாதிப்போடு பிறந்திருக்கோம், எங்களுக்கு மாற்று வழி என்ன அப்படின்னா உங்களுக்கு நாம யோகம்னு ஒன்று இருக்குது. நீங்கள் பிறந்த நாம யோகம் இருக்குது. மொத்தம் இருபத்தி ஏழு நாம யோகங்கள் இருக்குது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா விஷ்கம்பம், கண்டம், பரிகம்னு மூணு நாம யோகம் இருக்குது. பிரீத்தி, விருத்தி, சிவம்னு ஒரு மூணு நாம யோகம் இருக்குது. அதே போல் ஆயுஷ்மான், துருவம், சித்தம்னு சொல்லிட்டு ஒரு மூணு நாம யோகம் இருக்குது. சௌபாகியம், வியாகாதம், சாத்தியம்னு சொல்லிட்டு ஒரு மூணு நாம யோகம் இருக்குது. சோபனம், ஹர்சனம், சுபம்னு சொல்லிட்டு மூணு இருக்குது. அதிகண்டம், வஜ்ரம், சுப்பிரம்னு சொல்லிட்டு ஒரு மூணு இருக்குது. அது இல்லாமல் சுகர்மம், சித்தி, பிராமியம், திருதி, வேதிபாதம், மகேந்திரம், சூலம், வரியம், வைத்திருதி, இப்படி இருபத்தி ஏழு நாமயோகங்கள் இருக்குது. உங்களுக்கு கரணம் கைவிட்டாலும் நாமயோகம் கண்டிப்பாக கை கொடுக்கக்கூடிய ஒரு நூலால் தான் இருக்கும். ஏன்னா நாமயோகம் வந்து ரெண்டாக பிரியும். நாமயோகம் வந்து எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, யோகின்னு ஒருத்தர் வருவார், உபயோகின்னு ஒருத்தர் வருவார். யோகி வந்து சப்போஸ் ஃபெயிலியர் இருந்தால் கூட உபயோகி வந்து கை கொடுப்பார். உபயோகி ஃபெயிலியர் ஆயிருந்தார் அப்படின்னா யோகி வந்து கண்டிப்பாக கை கொடுப்பார். இல்லைன்னா கரணம் கை கொடுக்கும். மொத்தம் வந்து நமக்கு அதனால் மூணு ஆப்ஷன் இருக்குது. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது நட்சத்திரங்கள் வந்து இதில் இருக்குது. ஒன்பது இருபத்தேழு நட்சத்திரத்தில் ஒன்பது நட்சத்திரம் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து யோக பலனை தரக்கூடிய நிலையில தான் இருப்பாங்க. அதில் ஏதாவது ஒரு கிரகம் உட்காந்து உங்களுக்கு யோக பலனை தந்துட்டுருக்கும். அது உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து தான் நம்ம வந்து சப்போஸ் வந்து கரணமும் யோகமும் உபயோகமும் யோகமும் எல்லாமே கை கொடுக்கல அப்படின்ற ஒரு சூழல் வரும்போது நட்சத்திரம் வந்து நமக்கு வந்து கை கொடுக்கும். அது வந்து வீடியோவில் வந்து நம்ம வந்து இந்த அளவுக்கு வந்து சொல்ல முடியாது. ஏன்னா ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி மாறிடும். அது உங்களுடைய ஜாதகத்தை நம்ம வந்து ஒரு கன்சல்டிங் எடுக்கும்போது நம்ம வந்து தெளிவாக வந்து சொல்ல முடியும். கட்டணம் வந்து ரொம்ப கம்மி தான், ரொம்ப ரொம்ப ஒரு குறைவான கட்டணத்தில் தான் நம்ம வந்து மக்கள் சர்வீஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ விரும்புகிறவங்க வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு முழு நிறைவாக உங்களுடைய பலன்களை ஏ டு இசட் வந்து தெளிவாக வந்து நீங்கள் தெரிஞ்சு பயனடைங்க. இப்போ அடுத்தது thaithulai karanam நல்லாயிருக்கு, நாங்கள் வேறு எதாவது பண்ணலாமா அப்படின்னு வந்து பார்க்கும்போது குறிப்பாக நீங்கள் உங்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா உண்டியல் வந்து கண்டிப்பாக இருக்கணும். உண்டியல் வந்து கண்டிப்பாக வந்து வச்சுருக்கணும். பூஜை அறையிலையோ அல்லது வந்து உங்களுடைய டேபிள்லேயோ உண்டியல் என்பது கண்டிப்பாக வந்து இருக்கணும். அதில் வந்து ஒரு சேமிப்பு என்பது டெய்லியும் வந்து ஒரு ரூபாயோ பத்து ரூபாயோ ஆயிரம் ரூபாயோ ஐநூறுரூவாயோ ஏதோ ஒரு தொகையை வந்து நீங்கள் வந்து ரெகுலராக வந்து உண்டியலில் வந்து சேமிச்சுட்டே வாங்க. அது சேர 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 வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய லாக்கரில் இருக்கிற சேமிப்பும் வந்து நிச்சயம் உயரும்னு சொல்லலாம்.
அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்க வெள்ளி வைரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக வந்து இருக்கணும். வெள்ளியில் வந்து ஒரு பிரேஸ்லெட்டோ, ஒரு மோதிரமோ, ஒரு செயினோ, ஏதோ ஒரு வெள்ளி, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கொலுசு, அருணா கயிறு, ஏதாவது ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளியை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்துங்க, ரொம்ப வந்து நல்லது. வைரம் கண்டிப்பாக வந்து உங்கள்கிட்ட இருக்கணும். அது வந்து விலை உயர்ந்த வைரமாக இருந்தாலும் சரி, விலை மலிவான விலை வைரமாக இருந்தாலும் சரி, சின்னது பெருசு அதெல்லாம் வந்து கணக்கு பார்க்காதீங்க. உங்களுடைய தகுதிக்கு உங்களால் என்ன முடியுமோ அதை கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்துங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆண் யானைகள், சரிங்களா? ஆண் யானைகள் இருக்காங்க இல்லையா, அந்த ஆண் யானைகளை வந்து அடிக்கடி வந்து மீட் பண்ணணும். ஆண் யானைகளை வந்து மீட் பண்ணி அதுக்கு வந்து உணவு கொடுத்து அதனிடம் வந்து ஆசீர்வாதம் வாங்குறது, அந்த பாகனுக்கு வந்து நம்ம வந்து முடிந்த உதவிகளை வந்து பண்ணுறது, அதெல்லாம் நீங்கள் ரெகுலராக வச்சு இல்லையா, அந்த ஆண் யானையினுடைய முடியை வந்து வாங்கி அதில் வந்து ஒரு மோதிரம் போடுங்க, சூப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆகும் நமக்கு. யானை முடி மோதிரம் ஒன்று போட்டீங்க அப்படின்னாலும் அதிகப்படியான நற்பலன்களை வந்து நீங்கள் வந்து அனுபவிக்க முடியும். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நெல்லி மரம் கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டிலலாம் நெல்லி மரம் இருக்கணும். இது ஹைப்ரிட்டாக இருந்தாலும் சரி, நாட்டு மரமாக இருந்தாலும் சரி, ஒரு மரம் வந்து இருந்தது அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெல்லிக்காய், நெல்லிச்சாறு அது மட்டும் கிடையாதுங்க, அந்த நெல்லி இலையை எடுத்து நீங்கள் வந்து பணம் வைக்கிற இடங்கள்லாம் வந்து பயன்படுத்துங்க. உங்களுடைய பர்ஸை மணி பர்ஸில் வாங்கி பாருங்கள், செம்ம ரிசல்ட் கிடைக்கும். சரியா? இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா மரக்கடை, மரங்கள் அறுக்கக்கூடிய இடங்கள், மரக்கடை, மரங்களை விற்பனை செய்யக்கூடிய மரக்கடை, இந்த மாதிரி இடங்களுக்கு நீங்கள் அடிக்கடி வந்து போயிட்டு வரணும். அந்த மாதிரி போயிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுடைய கரணம் வந்து சூப்பராக வந்து ஆக்டிவேட் ஆகும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து தலைக்கு வந்து ஷாம்பு தேய்ச்சி குளிக்காதீங்க, சீவக்காய் தேய்ச்சி குளிங்க. சீவக்காய்க்கும் thaithulai கரணத்துக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு என்பது உண்டு. ஸோ அதனால் சீவக்காய் வந்து தேய்ச்சி குளிங்க, அதை ஒரு பழக்கமாக வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சேஷ்டாதேவி சேஷ்டாதேவினே சுற்றிட்டு இருக்காதீங்க. ஆக்சுவலாக வந்து உங்களுடைய கரணநாதன் சுக்கிரன் ரொம்ப ஒரு மோசமான நிலையில் இருந்தால் தான் சேஷ்டாதேவி வழிபாடு என்பது வந்து சிறப்பு. அதே வந்து கரணநாதன் ஒரு யோக நட்சத்திரத்தில், உபயோக நட்சத்திரத்தில் அல்லது குருவோடைய நட்சத்திரத்தில் இந்த மாதிரிலாம் உட்காந்து அதிகப்படியான யோக பலனை தரக்கூடிய நிலையில் வந்து இருந்தது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா டைரெக்டாக வந்து அஷ்டலட்சுமிகளுடைய வழிபாடை வந்து எடுத்துக்கலாம். அப்படி எடுக்கும்போதே வந்து நல்ல ஒரு மாற்றம் வந்து கிடைக்கும். அப்போ யார் அஷ்டலட்சுமிகள் வழிபாடு எடுக்கணும், யார் வந்து ஸ்ரீரங்கம் போகணும், யார் வந்து இப்போ வந்து லட்சுமி புரீஸ்வரர் வழிபாடு பண்ணணும், யார் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா சேஷ்டாதேவி வழிபாடு எடுக்கணும், இதெல்லாம் எப்போ எடுக்கணும், அதெல்லாம் நம்ம வந்து கிளியராக அந்த ஸ்ட்ரக்சர் எல்லாம் தெரிஞ்சதால் தான் நம்ம வந்து அதில் வந்து முத்தெடுக்க முடியும், ஜெயிக்க முடியும்னு சொல்லலாம். சரியா? அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த thaithulai karanathuku உண்டான உணவுகள் வந்து சில இருக்குது. இப்போ நெல்லி இப்போ பார்த்தோம், எலுமிச்சப்பழம், அதே போல் மஷ்ரூம் காளான், மொச்சக்கொட்டை, அவரைக்கொட்டை, சிவப்பு பீன்ஸு, கருப்பு பீன்ஸு, சோயா பீன்ஸு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க ஏலக்காய், தேன், இந்த மாதிரி உணவுகளை வந்து நீங்கள் வந்து அதிகம் வந்து பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தும் போதும் உங்களுடைய கரணம் வந்து சூப்பராக வந்து ஆக்டிவேட் ஆகும். அதே போல் பார்வதி ஆண்டாள் அந்த மாதிரி வழிபாட்டையும் எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் இந்த பார்வதி ஆண்டாள் வழிபாட்டை எடுக்கும்போது உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் மட்டும் நல்லா இருந்தால் பத்தாது, சந்திரனும் நல்லா இருக்கணும், அதையும் பார்த்துக்குவாங்க. அதே நல்லா இருந்தால் தான் நம்ம வந்து அடுத்து அடுத்து வந்து எடுக்கணும். இப்போ கரணநாதன் நல்லா இருக்கார் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ இந்த லட்சுமி, சரஸ்வதி, திருமகள், ஐஸ்வர்யா, வைஷ்ணவி, நாராயணி, பார்க்கவி, ஜலஜா, மாதவி, சுஜாதா, ஸ்ரேயா, தைரியலட்சுமி, கஜலட்சுமி, சந்தானலட்சுமி, இந்த மாதிரி லட்சுமி பெயர்களை உடைய நபர்களை வந்து உங்கள் கூட வந்து வச்சுக்கலாம். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களிடம் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கும் போது ஏதோ ஒரு நல்ல காரியங்கள் வந்து ஏதோ ஒரு செயல் செய்யும் போது கூட வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வெற்றிகள் வந்து டக்கு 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 டக்குன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அது புரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதான் வந்து அதனுடைய சுட்சமம், ரைட்டா? அப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு நல்லா புரிஞ்சுக்கணும். ஒன்று வந்து வீடியோ திரும்ப திரும்ப பார்த்து புரிஞ்சுக்கோங்க. நிறைய பழைய வீடியோலையும் நிறைய இதை பற்றி பேசியிருப்பேன். நீங்கள் வந்து thithi yogam karanam அப்படின்னு போட்டிங்கன்னாவே என்னுடைய வீடியோஸ் வந்து நிறைய வரும். Jothida ragasiyangal குறிப்பாக நிறைய வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கேன். அடுத்தது வந்து என்னென்னா ஆயிரத்தி இரநூறுவா. இன்றைக்கி வந்து ஆயிரத்தி இரநூறுவாங்கிறது ஜாதகம் பார்க்க வாங்கக்கூடிய ஒரு கட்டணம், கன்சல்டிங் ஃபீஸ். நான் கம்மியாக தான் வாங்கிட்டு இருக்கேன். ஆயிரத்தி இரநூறுங்கிறது ஒரு கன்சல்டிங் ஃபீஸ். அந்த தொகையை வந்து கொடுத்துட்டு ஒரு பத்து நாள் வகுப்பில் வந்து கலந்துட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா போட்டு கிளி கிளி கிளின்னு பிரித்து மேய்வேன். நல்லா அப்படியே அக்கு வேற ஆணி வேற, இதுதான் திதி, இப்படி தான் யோகம், இதுதான் கரணம், இதுதான் யோகி, இதுதான் அவயோகி, இதுதான் கரணம், அடுத்து வந்து இதுதான் முடக்கு, இதுதான் வைநாசிகம் போட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தனித்தனியாக தனித்தனியாக அக்கு வேற ஆணி வேற. நீங்கள் வந்து என்னாதான் வந்து அறிவில் வந்து குறைந்தவராக இருந்தாலும் நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்கிற அளவுக்கு அந்த பாடத்திட்டம் வந்து இருக்கும். நீங்கள் அஸ்ட்ராலஜராக இருக்கணுன்ற தேவையில்லை. மீண்டும் சொல்கிறேன், ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தாவே போதும். அந்த வகுப்பில் வந்து முடிஞ்சளவு வந்து பத்தொம்போதாம் தேதி நடக்குது இல்லையா, ஜனவரி பத்தொம்போதுலேருந்து ஆரம்பமாகுது. இதே நம்பர் தான், எனக்கு ஒரே நம்பர் தாங்க, nine three eight double four triple two nine eight. இந்த நம்பரில் வந்து வாட்ஸ்அப் இருக்குது, ஜிபே இருக்குது, ஃபோன்பே இருக்குது, பேடிஎம் இருக்குது, எல்லாமே இதே நம்பர் தான். ஸோ இதில் தொடர்பு கொண்டு வகுப்பில் வந்து பயனடைங்க. இல்லைன்னா ஒரு கன்சல்டிங் எடுத்து நிறைவாக வந்து தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை வந்து நல்லா வந்து அமைச்சிக்கோங்க. ஓகேவா? இப்போ அடுத்த கரணம்.